அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்டு இருந்தோம். 18 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فطاف عليها طائف من ربك وهم نائمون. ஃபதாஃப, தோ வந்து வல்லின எழுத்து, கூடவே அலிஃப் மத்தா இருக்குது. 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அலைஹா, ஹால அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தோ ஒரே வார்த்தையில் மத்தை தொடர்ந்து ஹம்சா. ஸோ மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபுன் தன்வீனுக்கு அப்புறமா மீம், இதுகாம் பில் குன்னா, இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ரா, இதுதான் பிலா குன்னா, இணைக்கணும் ஆனால் குன்னா செய்யக்கூடாது. அடுத்து பா ஷத்தா, அழுத்தம் கொடுத்து ஓதணும். வஹும் மீம் சுக்கூன், மீம் சுக்கூனுக்கு அப்புறமா நூன், இது ஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. கூடவே மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹா, ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய எழுத்தை கவனிக்கும் போது வாவ் மத்தா மத்துல் ஆரத் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். 20வது வசனம். ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம். ஃபஅஸ் ஸ்வாத் சுக்கூன் பெற்று வந்திருக்கா, ஹம்சுடைய சட்டம். இதில் தா சுக்கூன் பெற்று வந்திருக்கு, இதுவும் ஹம்சுடைய சட்டம் தான். இரண்டு இடத்துலையுமே காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். இந்த சுவாதை பொறுத்த வரைக்கும் நம்ம உச்சரிக்கும் போதே காற்று வெளியாகி தான் இருக்கும். ஆனால் தாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஸோ தாக்கு நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஓதணும். எப்படி? ஃபஅஸ்பஹத் ஹத் இந்த மாதிரி காற்று வெளிப்படணும். கஸ்ஸரீம், கேல வந்து மத்தா இருக்குது. ஆனால் மத்தாவை தொடர்ந்து சுக்கூனோ ஷத்தாவோ வந்துச்சு அப்படின்னா மத்தை கன்சிடர் பண்ண மாட்டோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்? கெஸ் அழுத்தம் கொடுத்து ஷத்தாக்குரியதை கொடுத்து ஓதணும். அண்ட் வசனத்துடைய முறையில் மீம் கெஸ்ரா பெற்று வந்திருக்கு, மீம் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல யா மத்தா வந்திருக்கு. மத்துல் ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். ரெண்டாயிரம் ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.